Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் 31. நீ வீதியில் இறங்கிய போது சாரலாகத்தான் தொடங்கியது மழை. குடை விரித்த கோபத்தில்தான் கொட்டி தீர்த்து விட்டது. தபு சங்கர் வரிகள். கீர்த்தியும் ஹர்ஷியும் மதியம் 3 மணிக்கு ரகுவின் வீட்டிற்கு சென்றனர். அழைப்பு மணியை அழுத்த கதவை திறந்தார் கொஞ்சம் வயதான பெண்மணி ஒருவர். யார் இவர் என்பதை போல் ஹர்ஷி பார்க்க, வாங்க வாங்க என்றார் அவர் வாயெல்லாம் பல்லாக. யாரடி இது என்றாள் கீர்த்தி கிசுகிசுப்பாக. தெரியல என்றவாறே உள்ளே நுழைந்தாள். யாருன்னு தெரியாம நீ பாட்டிக்கு உள்ள போற? அட வாக்கா, கீர்த்தியின் கையை பிடித்து இழுத்துச் சென்றாள் ஹர்ஷிதா. உட்காருங்க, ஜூஸ் கொண்டு வரேன். ஒரு நிமிஷம், ஜூஸ் எல்லாம் இருக்கட்டும், முதல்ல மேடம் யாருன்னு சொல்லுங்க. எங்க அத்தான் வீட்டில் என்ன பண்றீங்க? அத்தான் எங்க? ஹர்ஷி குட்டி, உங்க அத்தான் இன்னும் 10 நிமிஷத்துல வந்துடுவாரு. நான் இந்த அப்பார்ட்மெண்ட் வாட்ச்மேன் சந்தனத்தோட பொண்டாட்டி. குங்குமமா? அவரை இடை வெட்டி கேட்டாள் கீர்த்தி. வாயை பொத்தி சிரித்தாள் ஹர்ஷி. அது சரி, உங்க அக்கா சொல்ற மாதிரி நீங்க 2 பேரும் வாளுங்க மட்டும் இல்லை, வாயாடிங்களும் தான் போல. சரி சரி, உங்க பேர் சொல்லுங்க. பழனி. இருவரும் மீண்டும் வாய் பொத்தி சேர்ந்து சிரித்து, ஊர் கேட்கல பேர் கேட்டோம் என்றாள் கீர்த்தி. பேரு தான் பழனி. மீண்டும் இருவரும் சிரித்தனர். ஏண்டி இந்த ஊர் பேரெல்லாம் மனுஷங்களுக்கு வச்சுட்டா அப்புறம் ஊருக்கெல்லாம் என்ன பேர் வைப்பாங்க? தெரியலையேக்கா, ஒரு வேளை அமுதா, ஆர்த்தி, இலக்கியா இப்படி பேர் வைப்பாங்களோ? இருக்கும் இருக்கும். அவர் இடுப்பில் கையை வைத்து இருவரையும் முறைக்க இருவரும் விழுந்து விழுந்து சிரித்தனர். அவருக்கும் மெல்லியதாக சிரிப்பு வந்தது. அதனை மறைத்து கொண்டு சமையலறைக்குள் சென்றார். அப்போது கீர்த்தியின் செல்போன் ஒலிக்க மீராவின் அழைப்பை கண்டு வேகமாக அதனை தன் கைக்கு மாற்றிக்கொண்டாள் ஹர்ஷிதா. ஹலோ அக்கா, அத்தான் சூப்பர்க்கா, நான் சமையலுக்கு குக் ஏற்பாடு பண்ண சொன்னேன்னு உடனே பண்ணிட்டாரு போல. அது சமையலறையில் இருந்த பழனி அம்மாளின் காதிலும் விழுந்தது. அவர் ஆச்சரியம் கொண்டார். எப்படி இந்த குட்டி பொண்ணு கரெக்டாக கண்டுபிடிச்சிச்சு தனக்குள் கேட்டுக்கொண்டார். அப்புறம் அவரோட செல்ல ஹர்ஷிக்குட்டி கேட்காம கேட்டு பண்ணாம இருப்பாரா? அதெல்லாம் சரிதான், அவங்க சமைக்கிறது டேஸ்ட் பிடிக்கலனா வேற ஆளை மாற்ற சொல்லுவேன். நோ ஹர்ஷி, கொஞ்சம் கண்டிப்போடு வந்தது மீராவின் குரல். அவங்க சமைக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க, புரிஞ்சதா? ஓகே என்றாள் மெல்லிய குரலில். அடடடடே, எதுக்கு பாப்பா இப்போ குழந்தைய அதட்டுற? அதுக்கு பிடிச்ச மாதிரி சமைக்க கத்துக்கிறேன், அவ்வளவுதானே, என்ன கண்ணு என்றவாறே அவர்கள் முன்னே ஜூஸ் ட்ரேயை வைத்தார். தம்பி ஃபோன் பண்ணி சொன்னதுமே ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், எடுத்துக்கோங்க, அக்கா கிட்ட அப்புறமா பேசிக்கலாம். அவரே அவள் கையில் இருந்த ஃபோனை பறித்து அணைத்தார்.
அவர்களுக்கு அது கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனமாக தோன்றியது. ஆனாலும் எதுவும் பேசாமல் அமைதி காத்தனர். சிறிது நேரத்தில் வந்தான் ரகு. அத்தான் என்றவாறே ஓடிப்போய் கட்டிக்கொண்ட ஹர்ஷி பின்னால் எட்டி பார்த்தாள். அவள் அணைப்பை ஏற்றவாறே ஹாய் கீர்த்தி என்றான். அவளும் ஹாய் அத்தான் என்றாள். ஹர்ஷி பின்னால் எட்டி பார்ப்பதை கண்டவன், யாரை தேடுற, மீராவையா என்றான். இல்ல அத்தான், உங்களுக்கு வால் முளைச்சா மாதிரி உங்க கூடவே ஒன்று சுத்துமே, அதை தேடினேன் என்றாள். உரக்க சிரித்தான் ரகு. சரி, நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன் என்று விட்டு சென்றான். யாரடி அந்த வாலு என்றாள் கீர்த்தி. அத்தான் ஒரு பிஏ வச்சிருக்காரு. ஐயோயோயோயோ, அது பண்ற அலும்பு இருக்கே. ஒரு தடவை தெரியாம ஆஃபீஸுக்கு போயிட்டேன். அதை தொடாத, இதை தொடாத, அதை எடுக்காத, இப்படி மாற்றி வைக்காத, அப்படி இப்படின்னு 1000 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போடுது. முகத்தை சுருக்கி கூறினாள். பேசாம அத்தாங்கிட்ட சொல்லி கண்டிக்க சொல்ல வேண்டியது தானே. நான் சொல்லாம இருப்பேனா? அந்த அக்கா என்ன சொல்றாங்களோ அதை ஒபே பண்ணுன்னு சொல்லிட்டாரு. அப்போ நம்ம அக்கா கிட்ட சொல்ல வேண்டியது தானே. இவரே இப்படி சொல்லும்போது அக்கா மட்டும் வேற என்ன சொல்லிட போறா? அதே தான் சொல்லுவா. அதான் பேசாம விட்டுட்டேன். கீர்த்தி யோசனையில் ஆழ்ந்தாள். என்னக்கா? ஒன்றும் இல்லடி, ஆஃபீஸில் பிஏ, வீட்டில் இந்த அம்மா, இப்படி எல்லாரும் ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்தா அப்புறம் அக்கா நிலைமை என்ன? ஆக்சுவலாக பார்த்தா அக்காவுக்கு மட்டும்தானே அத்தாங்கிட்ட உரிமை இருக்கணும். இதெல்லாம் எனக்கு சரியாவே படலை என்றாள் இறங்கிய குரலில். ஐயோ அக்கா, நீ ஏன் இவ்வளோ பெருசாக யோசிக்கிற? அத்தானுக்கு யாரும் இல்லைல்ல, அதனால அவருக்கு பிடிச்சவங்களுக்கு உரிமை கொடுக்கறாருன்னு நினைக்கிறேன். சரிதான். ஆனால் நான் என்ன நினைச்சேன் தெரியுமா? அத்தானுக்கு யாரும் இல்லை, ஸோ அக்கா வச்சது தான் இங்கே சட்டமாக இருக்கும், அவ மட்டும் ராணியாக இருப்பான்னு நினச்சேன். அதனால தான் அத்தானை பற்றி தெரிஞ்சதும் நான் சந்தோஷப்பட்டேன். ஆனால் இங்கே என்ன வேலை செய்கிறவங்க கூட இப்படி இருக்காங்க. சின்னதாக முகம் சுளித்தாள் கீர்த்தி. ஷவரை திறந்து அதன் அடியில் நின்ற ரகுவின் உச்சந்தலையில் ஜில்லென தண்ணீர் இறங்கியது. அதைவிட ஜில்லென்று மீரா அவன் மனதிற்குள் இறங்கினாள். உங்க அப்பா தானே, அவருக்கும் அப்பா மாதிரிதான், விடுங்க. சத்தியமாக அவன் இந்த வார்த்தைகளை அவளிடம் இருந்து எதிர்பார்க்கவில்லை. சுந்தரி பயந்தது போல் கோபமோ வருத்தமோ கொள்ள மாட்டாள் என்று தெரியும். ஆனால் இப்படி சொல்வாள் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை. எப்போதுமே அவன் எதிர்பார்ப்புகளுக்கு அப்பாற்பட்டு இருப்பவள் அவன் மீரா. கண்கள் மூடி இருக்க, உதடு சின்ன புன்னகையை தாங்கி இருக்க, அவன் முகம் முழுவதும் அவ்வளவு கர்வம். அவன் புரிந்து கொள்ளவே முடியாத அளவுக்கு பக்கங்கள் நீண்டு கொண்டே போகும் புத்தகத்தின் பெயர் மீரா. எதிராளிகளை கணித்து தன் சிந்தை கொண்டு அவர்களின் செயல்களை செதுக்கி விடுபவனுக்கு முதல் சந்திப்பிலிருந்தே சிம்ம சொப்பனமாக இருப்பவள் மீரா மட்டுமே. அவன் எதிர்பார்க்கும் எதையும் அவள் செய்வதில்லை. ஆனால் 2 படிகள் மேலே சென்று விடுகிறாள். இதனால் மீண்டும் அவள் காலடியில் விழுந்து விடுகிறான் இந்த திமிர் பிடித்தவன். தன் தலையில் தட்டி அடக்கி வைக்கும் அவளுக்குள்ளேயே புதைந்துவிட இந்த மனம் இப்படி சண்டித்தனம் செய்வதை எண்ணி சிரித்து கொண்டான்.
முதல் சந்திப்பிலேயே அவள் ஆபத்தானவள் என்று உணர்ந்த அவன் மதி அவனை விட்டு தள்ளி இருக்கச் சொல்லி மனதிடம் எச்சரிக்கை விடுத்திருக்க, அவள் ஜெயராஜின் மகள் என்று தெரிந்தபோது மதி செயலிழந்து நின்றது உண்மை. எப்போதும் தவறான வழியை தேர்ந்தெடுக்காத அவன் மூளை அன்று முதன்முறையாக தவறு செய்தது. உன் திறமையால் அவரோடு நெருங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாயே, அவர் அருகிலேயே இருக்க ஒரு வாய்ப்பு அமைந்திருக்கிறது. தானாக வருவதை முட்டாள்தனமாக விட்டுவிடாதே. பல கம்பெனிகளை ஆட்டுவிக்கும் கிங் மேக்கராக இருந்து என்ன சாதிக்கப் போகிறாய்? உனக்கு பணம் கிடைக்கும், ஏன் பேர் புகழ் எல்லாம் கூட கிடைக்கும். ஆனால் ஜெயராஜ் என்னும் மனிதன் உனக்கு கிடைப்பாரா? வெறும் பிசினஸ்மேன் ஜெயராஜ் தான் கிடைப்பார். அவரை வைத்து உனக்கு என்ன பயன்? ஆனால் ஜெயராஜ் என்னும் குடும்பத் தலைவனால் உன் வாழ்க்கை நிறைந்து போகும். எது வேண்டும் உனக்கு? பணம், பேர், புகழா, இல்லை ஜெயராஜா? தராசு தட்டை முன்னால் நீட்டி அவன் மூளை கூவியது. அதை கேட்டதிலிருந்து மனம் சண்டி செய்ய தொடங்கியது. உங்களை கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு மீரா அன்று சொன்னபோது, சபாஷ்டா ரகு, எப்பவும் போல நீ ஜெயிச்சிட்ட என்று அவன் மூளை ஆனந்த கூத்தாடியது. அவன் மனமோ கசையடிகளை தர தயாராக அந்த போராட்டங்களை தாங்க இயலாது ஓடிவிட்டான். பல வருடங்கள் கழித்து தன்னை மறந்த அன்றுதான் கதறி அழுதான். மனமும் மூளையும் எதிரெதிராக நின்று வேறு வேறு முடிவுகளை சொல்லி அவனை குழப்பிக் கொண்டிருந்த வேளையில்தான் வெங்கட்ராமன் மீராவை கை காட்டினார். அவர் சொன்ன பிறகு அதனை தட்ட முடியாமல் ஏற்றுக்கொண்டான். அவன் கையில் புத்தகத்தை தந்தவரும் அவரே, அவன் வாழ்வில் மீராவை சேர்த்தவரும் அவரே. அவரின் வார்த்தைகளால் யோசிக்காமல் அவளிடம் சரணடைந்து விட்டான். அதன் பிறகே உணர்ந்தான், அடுத்த பக்கத்தை அவனால் யூகிக்கவே முடியாத புத்தகம் அவள் என்று. அவளின் ஒவ்வொரு பக்கத்தையும் ரசித்து படித்தான். அடுத்த பக்கம் என்னவென்று ஆர்வமாக காத்திருக்க தொடங்கினான். அப்படி ஒரு திருப்பம்தான் அவள் தந்த முத்தம். அது அவனுக்கு கொஞ்சமும் இனிக்கவில்லை. அன்று முழுவதும் பைத்தியம் பிடித்தவன் போல் திரிந்தான். அடுத்து அவளிடம் பேசுவதற்குள் தன் கோபத்தை தணித்து கொள்ள வேண்டும் என்று அவ்வளவு போராடினான். அவள் காதலால் கொடுக்காமல் பயத்தால் கொடுத்ததற்காக அல்ல அவன் கோபம், அவள் பயந்து விட்டாளே என்ற கோபம். என் மீரா தோற்று விடுவாளா? நான் அவளை தோற்க விட்டு விடுவேனா? எப்படி அவள் பயப்படலாம்? இந்த எண்ணம் அவனை சுழற்றி சுழற்றி அடித்தது. என் ரகு பார்த்து கொள்வான் என்று அவள் ஏன் நம்பிக்கை வைக்கவில்லை என்ற கோபம் அவனுக்கு. அவன் மனசாட்சி அவனை கண்டு எள்ளி நகையாடியது. எதற்கு இந்த கோபம்? நீதான் எல்லாவற்றையும் சாதிப்பவனாயிற்றே, அவள் நம்பிக்கையையும் சாதித்துவிடு என்றது. கொஞ்சம் கொஞ்சமாக சாதித்து கொண்டிருப்பதைப் போல் தோன்றியது அவனுக்கு. எந்த வெற்றியையும் நான் ஏற்கனவே திட்டமிட்டதுதான் என்று அலட்சியமாக கடந்து செல்பவனுக்கு மீரா விஷயத்தில் ஒரு சின்ன அசைவும் அவ்வளவு சந்தோஷம் தந்தது, பெருமை தந்தது. அனைத்தையும் ரசித்து ஏற்க ஆரம்பித்தான். கீர்த்தி ஹர்ஷி இருவரும் விளையாடி கொண்டிருக்க அவர்களுக்கு நுணுக்கங்களை விளக்கி கொண்டிருந்தவன் அருகில் வந்து அமர்ந்தாள் மீரா. அவன் சொல்வதையே உன்னிப்பாக மூவரும் கேட்டுக்கொண்டு இருக்க அவன் கை விரல்கள் மீராவின் விரல்களோடு இறுக்கிக் கொண்டன. திகைத்து அவள் அவன் முகம் பார்க்க அவன் பார்வையும் பேச்சும் சிறியவர்களிடமே இருந்த போதிலும் அவன் கை தானாக அவள் கையை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டது.
இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.